Hi, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சீஸியாக பார்க்கும்போதே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட்டு நாம் இதுக்கு பிரெட் க்ரம்ஸ் செஞ்சுக்கலாம். என்கிட்ட இப்போ பிரெட் க்ரம்ஸ் இல்லை, அதனால் நான் பிரெட் க்ரம்ஸ் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். எப்பயுமே நம்ம ப்ரெட் எடுத்தோன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிற லாஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு பீஸுமே அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி இந்த மாதிரி எந்த ரெசிபி ப்ரெட்டில் செஞ்சாலும் சரி, ப்ரெட்டோட ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிடுவோம் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் இனிமேல் தூக்கி போட்டுறாதீங்க. நாம் இனிமேல் வேஸ்ட் பண்ணாமல் இதை அப்படியே ப்ரெட் க்ரம்ஸாக செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் செய்யும்போது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் எல்லாமே வந்து ஒரே மாதிரி சைஸில் கட் பண்ணிட்டேன்.
இது வந்து லைட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு பிக் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப கிரைண்ட் பண்ணிடாதீங்க, ஜஸ்ட்டு பல்ஸ் விட்டு எல்லாமே இப்படி அரைச்சிட்டா போதும். நம்ம அதை வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்ஸையும் போட்டு நான் பல்ஸ் விட்டு எடுத்துட்டேன். இது வந்து நம்ம லைட்டாக ஆயில்லாம் எதுவுமே விட வேண்டாம், ஆயில் கீ எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம வந்து லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். ஏன்னா அது கொஞ்சம் ப்ரெட்டு வந்து ஈரமாக இருக்கும், நம்ம அப்படியே வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. நான் நிறைய இருக்கிறதுனால அது லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங் பண்ணலாம். ஸ்டஃபிங்க்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கப்பு ஆனியன், பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன், குட்டி குட்டி பீஸாக. உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் அரை கப்பு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியில் வந்து நான் சீடெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் கொடமிளகா, கொஞ்சம் முட்டைக்கோஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன், கொஞ்சம் கேரட்டு. உங்கள்கிட்ட என்னென்ன வெஜிடபிள் இருக்கோ அது போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பச்சை பட்டாணி போட்டுக்கலாம், அப்புறம் கார்ன் கூட போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம பால்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ப்ரெட்டை நம்ம சைடில் கட் பண்ணினோம் இல்லையா, அந்த ப்ரெட்டை லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் குட்டி குட்டி டிப்ஸ் சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது தண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் ஊற வச்சிடக்கூடாது. தண்ணியில் ரெண்டு சைடும் டிப் பண்ண உடனே எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அந்த வா தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துட்டு உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் மொசரலா சீஸ் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சீஸியாக வந்தால் தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் சீஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்படியே இந்த ஃபோர் சைடு, அந்த நாலு சைடும் அப்படியே எடுத்து ஒன்றா வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து ஒட்டிக்கும். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அதுவே அப்படியே செட் ஆயிரும் ப்ரெட்டு. ஏன்னா ஈரம் இப்போ வந்து பார்த்தா ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஃபைவ் பால்ஸ் செஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு டிப்புக்கு வந்து நான் இப்போது ரெண்டு எக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, கார்ன்ஃப்ளோரோ இல்லை மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம செ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரெட் பால்ஸை வந்து போட்டு டிப் பண்ணி எடுத்துட்டு, டிப் பண்ணிவிட்டு உடனே எடுத்துருங்க, ஊற விட்டுறக்கூடாது. டிப் பண்ணி எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக ஜென்டிலாக பண்ணணும், அழுத்திடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பெரட்டி எடுத்து இதையும் கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அது அப்படியே நல்லா செட் ஆகிடும். பாருங்கள், நம்ம அஞ்சு பால்ஸ் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாக சூடானதுக்கப்புறம் இந்த பால்ஸை ஒன்று ஒன்றா போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு சைடு ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். எப்படி இருந்தாலும் ஆயிலில் கொஞ்சமாக அந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து உள்ளே இறங்கிடும்.
ப்ரெட்டு வந்து தண்ணியில் நனைச்சி நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால அது எண்ணெய் இழுக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்கலை. நீங்கள் வந்து ப்ரெட்டை நனைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்டஃபிங் எல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே செட் பண்ணி வச்சுட்டாவே அது அப்படியே நல்லா மோல்ட் ஆகிடுது. ஸோ அது கொஞ்சம் கூட ஈரமே இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் பரட்டி எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இல்லை. நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடும் கலர் மாறி வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் மீதி ஆகிடுச்சு. ஏன்னா என்கிட்ட ப்ரெட் ஸ்லைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி, இதை வந்து சீஸ் பால்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸை வேஸ்ட் பண்ண வேணான்னு ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுலேயே போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சீஸ் துருவி போட்டிருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி பால்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா நீங்கள் ப்ரெட் கொஞ்சம் போட்டு சீஸ் போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை வந்து பாலாக பண்ண முடியும், இல்லைன்னா உடஞ்சி வந்துடும். ஸோ மீதி இருக்கிற எல்லா ஸ்டஃபிங்கையும் இந்த மாதிரி நம்ம பாலாக பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம எக்கில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
இதுவுமே நீங்கள் கொஞ்சம் ஜென்டிலாக பண்ணணும். ஏன்னா வெறும் வெஜிடபிள்ஸுங்கிறனால லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாவே உடஞ்சி வந்துடும். நம்ம அது எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த சீஸ் பால்ஸையும் ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுடலாம். மெதுவாக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் திருப்பி விடுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹையில் வச்சா உடனே கரைஞ்சி போயிடும். ஏன்னா ப்ரெட் க்ரம்ஸ் வந்து டக்குன்னு கலர் மாறிடும். நம்ம ஏற்கனவே வெஜிடபிள்லாம் நல்லா வதக்கிட்டு தான் போட்டிருக்கோம். அதனால் நம்ம ஜஸ்ட்டு இது கலர் மாறினா போதும், எடுத்துடலாம். பாருங்கள், சீஸ் பால்ஸு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம ரெண்டு ஐட்டம் பண்ணிட்டோம் ப்ரெட் இல்லாததுனால. சீஸ் பால்ஸ் பாருங்கள், ரொம்ப சீஸியாக சூப்பராக இருந்தது. நாம் வந்து இந்த மாதிரி சீஸியாக வரணுங்கிறதுக்காக தான் மொசரலா சீஸ் போடுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பன்னீர் கூட ஸ்டஃபிங்க்கு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ப்ரெட் பால் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து நம்ம சீஸ் ஆட் பண்ணது தான் ஹைலைட்டு. செம்ம டேஸ்டியாக இருந்தது. அடிக்கடி சாப்பிட்லனாலும் ரொம்ப ரேராக இது நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.